எல்லாருக்கும் வணக்கம்மா. எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சுமா. அந்த ஃபோனை நான் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணோன்னா ஒரு ஜென்ஸ் தான் பேசினார். ஒரு அண்ணனா தம்பியா யாரோ பேசினாங்க. என்ன சார்னு கேட்டேன். இந்த மாரிம்மா எங்கள் வீட்டில் ஒரு டாக் இருக்குது, நீங்கள் வச்சுக்கிறீங்களான்னு கேட்டாங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டேன். எங்களை தாறுமாறாக கடிக்குதுன்னாரு. எப்படி சார் தாறுமாறாக கடிக்கும், நீங்கள் அடிச்சிங்களா, கொடுமைப்படுத்துனீங்களான்னு கேட்டேன். இல்லைம்மா நாங்கள் செல்லமாக தான் வளர்த்தோம், ஆனால் கடிக்குது அப்படின்னாரு. ஏ ராபிஸ் போட்டிங்களா, தடுப்பூசி போட்டிங்களான்னு கேட்டேன். எல்லா ஊசியும் போட்டோம், எல்லா தடுப்பூசியும் நாங்கள் போட்டுட்டோம், ஆனால் எங்களை கடிக்குதுன்னாரு. இல்லை நீங்கள் எதுவும் கொடுமைப்படுத்துனீங்களா, சாப்பாடு வச்சிங்களா, அதுக்கு நல்லா ஆதாரம் கொடுத்தீங்களான்னு கேட்டேன். தண்ணி வச்சிங்களா, குளிப்பாட்டினீங்களா, எல்லாமே கேட்டேன். எல்லாமே நாங்கள் பண்ணுவோம், அப்புறம் எப்படி சார் கடிக்கும் அப்படின்னு கேட்டேன். கடிக்குதுன்னு நாங்கள் கோயிலில் கொண்டு விட்டுட்டோம். சரி நீங்கள் கோயிலில் கொண்டு விட்டீங்களே, உங்களை கடிக்குதுன்னே விட்டுட்டீங்க, நீங்கள் கோயிலில் உள்ளவங்களை கடிச்சா என்ன சார் பண்ணுவீங்க? அதை கடிக்காது. எப்படி உங்களை கடிக்கும், ஊ ஊரில் உள்ளவங்களை கடிக்காதா அப்படின்னு கேட்டேன். அதோட இல்லை மேடம் நீங்கள் வச்சுக்கிறீங்களா? நான் எப்படி சார் வச்சுக்க முடியும், உங்களே கடிக்குதுங்கிறப்ப அப்புறம் எங்களை கடிக்காதான்னு நான் கேட்டேன். உங்களையெல்லாம் கடிக்காது, இதெல்லாம் என்ன முட்டாள்தனமாக பேசுறது, உங்களை கடிக்காது எங்களை கடிக்கும். நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணி எங்கள் வீட்டு டாக்கு மூணு வய மூணு வயசு இருக்குது, அஞ்சு வயசு இருக்குது, ரெண்டு வயசு, ஆறு மாதம், மூணு மாதம், ரெண்டு மாதம், இத்தனை மாதத்துலேயே உள்ள குட்டிகளை அவங்க வளர்க்கக்கூடாதா? நான் யூடியூப்பில் போட்டதுனால தான் என்னிட்ட கேட்குறீங்க. நான் யூடியூப்பில் போடலைன்னா யார்கிட்ட கேட்பீங்க? அந்த டாக்கோட நிலைமை என்ன ஆகும்? உங்கள்கிட்ட கொண்டாந்து விட்டா நீங்கள் நல்லா பார்ப்பீங்க நல்லா பார்ப்பீங்கன்னு சொன்னால் எப்படி சார் நல்லா பார்க்க முடியும்? எப்படிங்கம்மா நான் நல்லா பார்த்துக்க முடியும்? நான் என்னம்மா ஏக்கர் கணக்குலையாம்மா வாங்கி போட்டிருக்கேன். சரி கொண்டாந்து விடுங்க, அது பாட்டுக்கு நான் சோறாக்கி போட்டால் சாப்பிட்டுட்டு கிடக்கணும். எனக்கும் வசதி வேணும்லம்மா. நான் எந்த வசதியில் இருக்கிறேன், எந்த அப்படியே ஒரு நாங்களாம் அவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கம்மா. நாங்கள் வந்து இந்த காசு பணம் கொட்டலை எங்களுக்கு, நாங்களாம் கஷ்டப்படுறோம். நாங்கள் போன மாதம் நம்ம பிள்ளைங்களுக்கு பதினாலாயிரம் ரூபாய்க்கு ஊசி போட்டிருக்கேன். இந்த மாதம் நம்ம பிள்ளைகளுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு ஊசி போட்டிருக்கேன். ஏன்னா பிள்ளைங்க அதிகம் இருந்ததுனால எந்த கவர்மெண்ட்டும் எனக்கு சப்போர்ட் பண்ணலை, எந்த ஹெல்ப்பும் இல்லாமல் நான் ஒரு ஆள் தனியாக நான் ஒரு சிங்கிளாக இந்த நான் இந்த இதை பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். அது நான் எப்படிம்மா நான் எந்த வசதியும் இல்லாமல் எந்த இதுவும் இல்லாமல் உதவியும் இல்லாமல் நான் எப்படிம்மா நான் வந்து தமிழ்நாட்டில் உள்ள டாக்கெல்லாம் என்னட்ட கொடுக்கணும்னு ஆசை ஆசைப்படுறீங்க, நான் எப்படிம்மா காப்பாற்ற முடியும்? நான் எப்படிம்மா இதை வச்சு நான் மெயின்டைன் பண்ண முடியும்? எதை வச்சுமா? ஏதோ அனாதையாக நிற்கிதா, தாய் இல்லாமல் நிற்கிதா, ஏதோ சாப்பாடு இல்லாமல் உள்ளியா நிற்கிதா, நோயோட நிற்கிதா, அதை தூக்கிட்டு வந்ததாம்மா நான் ஆதரிக்க முடியும். நீங்கள் வீட்டில் வளர்ப்பீங்க, எல்லா சூழ்நிலையும் தெரிஞ்சு டாக்கு வளர்க்க ஆரம்பிங்க. முத யாராக இருந்தாலும் எல்லா சூழ்நிலையும் தெரியுங்க. நீங்கள் வேலைக்கு இப்போ படிக்கிறீங்களா, டாக்கு வளர்க்காதீங்க. நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறீங்களா, டாக்கு வளர்க்காதீங்க. நீங்கள் சொந்த வீட்டில் இருக்கிறீங்களா, ஒரு நபர் இருக்கீங்களா, வளர்க்காதீங்க. கல்யாணம் ஆக போதா, வளர்க்காதீங்க. எல்லாம் உங்கள் குடும்ப சூழ்நிலையை வச்சு நீங்கள் டாக்கு வளர்க்க ஆரம்பிங்க. எல்லாத்தையும் இழந்தாதான் நாங்கள் எல்லாத்தையும் இழந்துதான் நாங்கள் இதை காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயத்துல நாங்கள் இறங்கி இருக்கிறோம். வாழ்க்கையை இழந்து பர்சனல் விஷயத்தை இழந்து அனைத்து விஷயங்களும் தோத்துட்டு தான் நாங்கள் டோட்டலாக காலி பண்ணிட்டு தான் இந்த வேலையை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுங்களை பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம நாட்டில் ஏதாச்சும் நம்ம ஒரு கடுகளவு ஒரு நல்ல விஷயம் செய்யணும். அது யாருக்கு செய்யணும்னா இந்த ஜீவத்துக்கு செய்யணும். இந்த இந்த வாயில்லாத ஜீவன் செல்ல பிராணிக்கு செய்யணும்னு நாங்கள் முடிவெடுத்து நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். வேற எந்த காரணமும் இதுல கிடையாதுமா. அது போல நீ குட்டியா இருக்கும்போது தூக்கிட்டு போய் அழகா வளர்க்குறீங்கம்மா. அதை வளர வளர அழகு குறையுதா? நீங்க வச்சுக்க நீங்க வச்சுக்க நீங்க வச்சுக்கோங்கன்னு திரியுறீங்க. அப்படிலாம் செய்யாதீங்கம்மா, தயவு செய்து அப்படி செய்யாதீங்க. அது ரோட்லயே நின்றுட்டு போகுது. அப்புறம் கல்யாணம் ஆக போகுது, என் மருமக புள்ள பக்க போகுது, எங்க மயன் குழந்தை பார்க்க போறான், இப்படிலாம் சொல்லவே சொல்லாதீங்க. உங்களுக்கு உடம்புல நோய் இருந்தா டாக்கே வளர்க்காதீங்க. ஆஹ் அப்பதான் அதுக்கு சொறி பிடிச்சிருச்சு நீங்க வச்சுக்கிறீங்களா? சொறி பிடிச்சிருந்தான் அவங்க மெடிசன் வாங்கி போட்டு அதை காப்பாற்ற மாட்டாங்களாம், என்னட்ட கொடுக்குறாங்களாம். இப்படிமா போட்டு என்னையும் ரெண்டு மாசமா பாடாம முன்னாடியே ஒரு வீடியோ போட்டேன். அதை புரிஞ்சு கொஞ்ச நாள் என்கிட்ட கேட்காம இருந்தாங்க. இப்ப திரும்ப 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 என்கிட்ட டாக்கு இருக்கு, டெய்லி இந்த போனுக்காம வருது, என்கிட்ட இருக்கு, அஞ்சு குட்டி இருக்கு, மூணு குட்டி இருக்கு, ஆஹ் நீங்க நல்லா பாத்துக்கிறீங்க, மாசம் ஆயிரம் ரூபாய் தரோம் பாத்துக்கிறீங்களா, ஆஹ் மாசம் ஐநூறு ரூபா உங்களுக்கு எங்க கையால கண்டது தரேன் பாத்துக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு காசெல்லாம் தேவையில்லம்மா. எனக்கு காசை கொடுத்து எங்களுடைய அதோட ஒரு டாக்கை பாக்குறதுக்கு எவ்வளவு ரிஸ்க் தெரியுமா எங்களுக்கு. ஒரு பிள்ளைங்களை காப்பாத்த முன்ன நாங்க படாத பாடு நாங்க படுறோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பிள்ளைங்க தான் இருக்காங்க. இப்ப இடையில போட்டு இந்த ஒரு வருஷத்துல நான் ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா நான் செலவழிச்சிருக்கிறேன் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில இந்த ஒரத்த நாட்டுல கொண்டு போய் ஒரு பிள்ளைய கூட நான் காப்பாத்தல. அப்ப எங்க வயிறு எப்படி எரியும்? ஆஹ் அப்படி அப்படிலாம் செய்யலாமா? அதுக்குதான் நான் இன்னைக்கு என்ன செஞ்சிட்டேன்னாக்கா மீடியா முன்னாடியே வச்சு நான் போட்டு காட்டணும். அங்க வீடியோ எடுக்க வேணாங்கிறாங்க, ஊசி போடுறத வீடியோ எடுக்க வேணாங்கிறாங்க, எந்த ட்ரீட்மெண்ட் எந்த ட்ரீட்மெண்ட்டை பார்த்தாலும் எடுக்கக்கூடாதுங்கிறாங்க. அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னு எனக்கு தெரியல, நம்பிக்கை இல்லை. அதனாலதான் நான் இப்ப என்ன செஞ்சுட்டேன், வீட்டுக்கே வர சொல்லி எவ்வளவு காசு செலவழிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம இதுக்கு மேல எந்த பிள்ளையும் நான் இழக்கக்கூடாது. முடியலம்மா, அவ்வளவு பிள்ளைங்க இழந்துட்டோம்மா. கிட்டத்தட்ட என் வீட்டை சுத்தியே அவ்வளவு தங்கங்க அவங்க தெய்வங்கள் இருக்கிறாங்க. அதனாலதான் நான் இப்ப மீடியா முன்னாடியே நல்ல டாக்டரை அரேஞ்ச் பண்ணி நல்ல ஒரு நம்பிக்கையான அந்த தம்பியும் ரொம்ப நம்பிக்கையானவங்க, டாக்டர் நல்ல டாக்டர், நல்ல அனுபவம் உள்ள டாக்டரா செலக்ட் பண்ணி நான் இப்போ வீட்டுக்கு வர சொல்லி நான் போட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இது விஷயம் மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட நான் பேசணும். இந்த பிள்ளைங்க, இந்த குட்டி சுவோ வாயில்லாத ஜீவங்கள், நம்ம செல்ல பிராணி வளர்க்குற பிள்ளைங்க, இதுங்களை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட பேச முடியும். நான் வேற என்னுடைய பர்சனல் விஷயத்த நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் போன் பண்ணி கடிச்சிருச்சான். அவர் கொண்டு போய் கோயில்ல விட்டுருக்கிறாரு. கோயில்ல பத்து பேரை கடிச்சிச்சுன்னா அது பப்ளிக்ல எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை வரும் இந்த பிள்ளைங்களுக்கு. நாட்டுல உள்ள அனைத்து பிள்ளைங்களுக்கும் பிரச்சனைமா. அந்த ஆளு வந்து கோயில்ல கொண்டு கடிக்கிற டாக்க விடலாமாமா? கட்டி போடு, கட்டி போடு, அதுக்கு நல்லா சாப்பாடு போடு, நல்லா குளிப்பாட்டு, நல்லா ஆரோக்கியமான உணவு கொடு, தண்ணி கொடு. இதெல்லாம் கொடுக்காம நான் கோயில்ல கொண்டு விட்டுட்டேன், கோயில்ல கொண்டு விட்டா பத்து பேரை கடிச்சிச்சுன்னா அந்த பிள்ளைக்கு மட்டுமா? இந்தியாவுல அனைத்து டாக்குக்கும் ஆபத்து, தெரு டாக்குக்கு எல்லாத்துக்கும் ஆபத்து, தெரு செல்ல பிராணி எல்லாத்துக்கும் ஆபத்து. அந்த ஆளுக்கு எவ்வளவு அறிவு கூர்மையா பேசுறாரு. என்னகிட்ட என்னகிட்ட வந்து பேசுறாருமா அவரு. என்னால ஒண்ணுமே சொல்ல முடியல. நீங்க இந்த மாதிரி தவறு செய்யறது அனைத்து தெருவுல உள்ள டாக்குக்கும் பிரச்சனை, எல்லாத்தையும் இது பண்ணுவாங்க. ஆஹ் ஒரு டாக்கு ஒருத்தரை கடிச்சிருச்சுன்னா ஐம்பது தடவை நியூஸ்ல போடுறாங்க, ஆயிரம் ஆயிரம் தடவை நியூஸ்ல போடுறாங்க. அதே அதே அந்த டாக்குக்கு பிரச்சனை, அந்த டாக்கை அடிச்சு கண்ணை இழந்து காலை இழந்து மண்டை இழந்து இதெல்லாம் போணுச்சுன்னா நியூஸ்லயே வராது, நியூஸ்லயே போட மாட்டாங்க, அழிச்சிருவாங்க. ஆனா இது ஒரு பிள்ளைய கடிச்சிட்டோ ஒரு மனுஷரை கடிச்சிட்டாக்கா ஆயிரம் தடவை போட்டு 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 இதுக்கு இது ஆபத்து, இத இத வந்து இருக்கவே கூடாது, இதை அழிக்கணுங்கிற முடிவுல தான் போடுவாங்க நியூஸ்ல. அந்த மாதிரி தவறெல்லாம் நடக்காதீங்க. நான் டாக்கு வளர்க்குறவங்க நல்லா அன்பா பேசுங்க, பாசமா பேசுங்க, அதுக்கு ஒரு பேர் வைங்க, அது செல்லம் பவுனு தங்கம் சாமி அப்படி சொல்லுங்க. கண்டிப்பா சாமி தெய்வம் அப்படியே சொல்லுங்க. கண்டிப்பா அது நல்லா காது கொடுத்து கேட்டு அப்படியே என்ன கொஞ்சிட பாசமா இருக்கும். அத வந்து எதுவும் அது அதுக்கு பாசத்துக்கு மிஞ்சினது எதுவும் கிடையாதுமா. உணவு கூட அப்புறம்தான், பாசம்தான் ஃபர்ஸ்ட். அதுக்கு நீங்க அடிக்காம கொல்லாம டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்க. கடிக்குதா உடனே டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணி இது ஏன் கடிக்குது, இதுக்கு என்ன குறை, இதுக்கு என்ன பிரச்சனை, ராபிஸ் போடணுமா, தடுப்பூசி போடணுமா, இல்ல ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமான்னு உடனே டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்க. இப்படியெல்லாம் எதுக்கு நீங்க கொண்டு போய் ரோட்ல கடிக்குதுன்னு விடுறீங்க? ரோட்ல கடிக்குதுன்னு விட்டா பத்து பேரை கடிச்சிட்டுன்னா பப்ளிக்ல பிரச்சனை தானே. அதுக்கு மட்டுமா பிரச்சனை, மனுஷனுக்கு மட்டுமா பிரச்சனை, அதுக்கு பிரச்சனை, அதை சார்ந்த இனத்துக்கு பிரச்சனை, எவ்வளவு கோடி பிரச்சனையை உண்டாக்கிட்டாரு அவரு. என்னட்ட சொன்னாரு அவரு. அதுக்கப்புறம் போனே என்னட்ட பண்ணல, அதோட அவரு நான் கட் பண்ணிட்டேன். உங்களால வளர்க்க முடிஞ்சா நல்லபடியா எல்லாம் உங்க சூழ்நிலைய வச்சு பார்த்து டாக்கு வளங்க, இந்த குட்டி சொல்ல தூக்கி வளங்க. உங்களுக்கு பிரச்சனை பின்னாடி வரும் முன்னாடி வரும் அப்படின்னு நினைச்சா வளர்க்காதீங்க. நாங்கெல்லாம் வந்து எங்க அம்மா இறந்ததுக்கு நான் மட்டும்தான் போனேன், எங்க அப்பா இறந்ததுக்கு நான் மட்டும்தான் போனேன், சரிங்களா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எங்க சூழ்நிலைலாம் யாருக்குமே வரக்கூடாது. நாங்க எந்த சூழ்நிலையும் அதுல விட்டு நாங்க பிரியவே மாட்டோம். ரெண்டு பேரும் போயிருந்தோம் வெளியில வேலையா, ஒரு பொண்ணு வீட்டுல இருந்துச்சு, ஒரு பொண்ணு இருந்து எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுச்சு. ஏங்க உங்களுக்கு என்னங்க உங்க பிள்ளைய கொண்டு போய் ரோட்ல விட்டுட்டு போவீங்களா? ஆஹ் எப்படிங்க அந்த ஜீவங்களை வளர்க்கறது? கொஞ்சம் பெருசானோன்னா லைட்டா புண்ணு இருந்தாலும் ரோட்ல கொண்டு விட்டுறது, அதுக்கு மெடிசன் இல்லையா? பெல்ட்டோட வேற நின்னுச்சுங்க, கஷ்டமா இருந்துச்சு. நம்ம பெல்ட், நான் நிறைய டாக்குக்கு பெல்ட்டை கழட்டி விட்டுருக்கேன். அது வீட்டுல வளர்ந்ததுனால நம்ம நம்மளை கண்டோடனே வாலாட்டுதா, நம்ம கிட்ட வருதா, நம்ம பிஸ்கட் போட்டு பால் ஊத்திட்டு வருவேன். அப்ப அந்த பெல்ட்டை கழட்டி விட்டுருவேன். அது என்ன எல்லாமே நான் கரெக்டா செஞ்சிருவேன். எந்த இதுவும் அதுக்கு கண்ணால பார்த்ததுக்கு எந்த உதவியும் நான் செஞ்சுட்டு வந்துடுவேன். யார் உதவியும் எங்களுக்கு கிடையாது. நாங்க அனைத்தையும் இழந்து நாங்கள் அந்த பிள்ளைங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறோம். பொது நலத்தில் இறங்கியிருக்கோம். முன்ன டாக்கு வீதியில தெருவில் எந்த ஆபத்துல எந்த கால் ஒடிஞ்சதோ கண்ணு போனதோ எது முடியாம இருக்கோ உடனே நான் தூக்கிட்டு வந்து என் கண்ணில் படுறது எங்க ஏரியாவில் உள்ளதை மட்டும்தான் நான் பார்ப்பேன். என் கண்ணில் அடிக்கடி நான் கடத்தருக்கு போவேன், பஸ் ஸ்டாண்டு போவேன். இப்படி பார்க்க முடியும் தான் நான் பார்க்க முடியும். இதனால நான் ஊர் ஊருக்கு போய் வாங்கிட்டு வர முடியாது. நீங்க அந்தந்த மாவட்டத்துல அந்தந்த யார் எத்தனை பேர் இருக்காங்க, நல்லவங்க இருப்பாங்க. என்ன மாதிரி அந்தந்த மாவட்டத்துல இருக்காங்க நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியிருக்காங்க. நான் இந்த மாவட்டம் அந்த மாவட்டம் அந்த மாவட்டம் இந்த மாவட்டம்னு. அது மாதிரி அந்தந்த மாவட்டத்தை கண்டுபிடிச்சி அவங்க அவங்கள்ட்ட பொறுப்பை ஒப்படைச்சு அதை பராமரிக்கிறதுக்கு விடுங்க. இந்த மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்துல கலைச்செல்வி அம்மா இருக்காங்க, Amma Chellam சேனலு, அவங்க எல்லாரும் வளர்ப்பாங்கன்னா அப்ப நான் கவர்மெண்டா தான் இருக்கணும் போங்க. அதனால அந்த மாதிரிலாம் நினைச்சு பிள்ளைங்களை தவிக்க விடாதீங்க. சூழ்நிலையை பொறுத்து வளங்க, இல்லைன்னா வளர்க்காதீங்க.